Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், சினிமா செய்திகள்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, mgr rasigan திரைப்படம் ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. mgr rasigan புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட 36 வருடங்கள் ஆயிருச்சு. இன்னும் அவருக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளம் எல்லா ஊர்லயுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்ன வரைக்கும் அவருடைய சின்னமான இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து நிறைய பேர் வாக்களிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதியோர்கள், நடுத்தர மக்கள், 50-60 வயசு இருக்கக்கூடியவங்க, 70-75 வயசு இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி தான், அவருடைய பாடல் வரிகள் மாதிரி தான், மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும் பேர் சொல்ல வேண்டும்னு அவர் பாடியிருந்தார்ல, அவருடைய பாடல் வரிகள் போல அவர் இன்னமும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. எல்லா ஊர்லயுமே mgr இன்னும் உயிரோட தான் இருக்கிறதாக மக்கள் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவருடைய ரசிகர் ஒருத்தர் gopigandhi அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு டைட்டில் வந்து mgr rasigan அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சு புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்களுடைய பிறந்த நாள் ஜனவரியில வந்தது. அந்த பிறந்த நாள் அன்னைக்கு நாமக்கல்ல வந்து பூஜை போட்டாரு. இந்த படத்தோட கதையை விசாரிச்சதுல இந்த படத்தோட கதை என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, mgr ரசிகராக இருக்கக்கூடிய அந்த கோபி காந்தி அவர்கள் சமுதாயத்துல என்ன மாதிரியான நல்லதுகளை செஞ்சாரு, அப்படி நல்லதை செய்யும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட திரைக்கதையா அமையும்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னும் இந்த படம் வந்து இப்பதான் ஷூட்டிங் போக போறாங்க. சேலத்துல வந்து முழுக்க முழுக்க சேலத்தை மையமா வச்சு சேலம் கிராமப்புறங்கள் நகர்ப்புறங்கள்ல வந்து படப்பிடிப்பை நடத்த போறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த mgr rasigan படத்தோட திரைப்பட படப்பிடிப்பு. இந்த கோபி காந்தி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குறாரு, தயாரிக்கிறது அவர் தான், கதாநாயகனா அவர் தான் நடிக்கிறார். குமரன்ஜி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 படங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்றாரு. இந்த படம் வந்து விரைவில் திரைக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப சேலத்துல ஷூட்டிங் போக போறாங்க. ஒரு 2 மாதங்கள்ல படப்பிடிப்பை முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லா வேலையும் முடிச்சு ஏப்ரல் மாதத்தில் தமிழ் புத்தாண்டு கழிச்சு அல்லது மே மாதத்துல கூட இந்த படம் திரைக்கு வரலாங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா mgr ரசிகன்கிற இந்த திரைப்படம் MGRக்கு இன்னமும் ரசிகர்கள் இருக்காங்கிறதான் வந்து நமக்கு வந்து காமிக்குது. இந்த படம் விரைவில் வெளிவரலாம், அதாவது ஏப்ரல் மேல வெளிவரலாம். வெளிவந்தோடனே நம்ம kuttyma tamil TV சேனல்ல திரை விமர்சனம் வரும். அதுக்கும் உங்க ஆதரவை கொடுங்க. இந்த சினிமா செய்தியை, mgr rasigan இந்த திரைப்படத்தோட இந்த சினிமா செய்தி, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து வேற ஒரு சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.